الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, வெள்ளிக்கிழமை தினம் வாராந்தம் நடக்கக்கூடிய வகுப்பிலே நாம் கலந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட நலவான காரியங்களில் நம்மை எப்பொழுதும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்றும், இதே போல நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் நம்மை முகத்துக்கு முகம் பார்க்கின்ற பாக்கியத்தையும் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கிறேன். இன்றைய தினம் நாம் வழிகட்ட கொள்கைகள், கூட்டங்கள் என்ற தலைப்பினூடாக ஒரு சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நம்முடைய தொடர் வகுப்பு அகீதத்துல் ஃபிரக் அல்லாஹ் அல்லா, இஸ்லாமிய சமூகத்தின் வழிகட்ட கொள்கை பிளகுகள் என்ற தலைப்பில்தான் நம்முடைய தொடர் வகுப்பு அமைய இருக்கிறது. இந்த விடயத்தை பொறுத்தவரையில் நாம் ஏன் படிக்க வேண்டும், நாம் ஏன் இந்த தலைப்பை தெரிவு செய்து இதில் உள்ள விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் பார்த்தோமாக இருந்தால் பிரதானமான நான்கு காரியங்கள் இருக்கிறது. முதலாவது, அந்தந்த கூட்டங்கள் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, அது எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்ற வரலாற்று செய்திகளை நமக்கு தெரிந்து கொள்ளலாம். வரலாறு ரீதியாக இந்த கூட்டம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டார்கள், ஏன் ஆரம்பிக்கப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். இரண்டாவதாக, ஏன் ஆரம்பித்தார்கள், என்ன காரணம், எதற்காக வேண்டி ஆரம்பித்தார்கள் என்பதை நமக்கு இப்படிப்பட்ட கூட்டங்களை படிப்பதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். மூன்றாவது பிரதானமான ஒரு நோக்கம், நம்மை நாம் இப்படிப்பட்ட கூட்டத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு. பொதுவாகவே நாம் பாவங்களையும் எப்படி நலவுகளை தேடி தேடி படிக்கிறோமோ, எப்படி நலவுகளை நாம் தேடி தேடி அறிந்து நடைமுறைப்படுத்துவதில் ஆர்வம் காட்டுகிறோமோ, அதே போல பாவங்களையும் நாம் படிக்க வேண்டும். ஹுதைஃபா இப்னுல் யமான் என்ற நபித்தோழர் சொல்லுகிறார், கானன்னாஸ் யஸ்அலூன அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கைர். சஹாபாக்கள், மனிதர்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் நலவுகளை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். வகுன்து அஸ்அலுஹு அனிஷ் ஷர், நான் மட்டும் அல்லாஹ்வின் தூதரிடம் பாவத்தை பற்றி, பிழையை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தேன். காரணம் என்ன தெரியுமா? மகாஃபதன் ஐயுத்ரிகனி, அந்த பாவம், அந்த பிழையான காரியம் என்னை வந்து அடைந்து விடக் கூடாது என்ற அச்சத்தால். இன்னொரு செய்தியில் சொன்னார்கள், அரஃப்து ஷர்ர லா லிஷர்ரின் வலாக்கின் லித்தவக்கி, நான் பிழையை படித்தது பிழையை செய்வதற்கு அல்ல, அதிலிருந்து எச்சரிக்கையாக இருப்பதற்கு என்றார்கள். எனவே நாம் நம்மை எச்சரிக்கை செய்து கொள்வதற்கு, நம்முடைய வாழ்க்கையில் மோசமான கூட்டத்துக்குரிய அந்த குணங்கள் வந்து விடாமல் இருப்பதற்காக வேண்டியும் நாம் இந்த செய்திகளை படிக்க வேண்டும். நான்காவது காரியம், பிறருக்கு நாம் எடுத்துச் சொல்வதற்கு, நமக்கு தெரிந்த ஒருவர், நம்முடைய குடும்பத்தில் ஒருவர், நம்முடைய நண்பர்களில் ஒருவர் மோசமான கூட்டத்துக்குரிய வழிகளை அந்த கொள்கைக்குரியவர்களாக இருந்தால் நமக்கு என்ன செய்யலாம்? அவர்களை திருத்துவதற்கு, அவர்களை பக்குவப்படுத்துவதற்கு, அவர்களுக்கு எது சரி என்பதை எடுத்துச் சொல்வதற்காக வேண்டியும் நாம் இதை படிக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய வழிகெட்ட அமைப்புகள் என்று நாம் பார்க்கின்ற பொழுது இது முக்கியமாக அகீதாவுடன் சம்பந்தப்பட்டு தான் வருகிறது. அதாவது இஸ்லாமிய அடிப்படைகள், இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகளை மட்டும் மையமாக வைத்துத்தான் இந்த கூட்டங்களை நாம் பிரித்து பார்க்க முடியும். ஏனென்றால் இதுவல்லாதவைகள் ஒரு மனிதனை என்ன செய்யாது, வழிகேடனாக, ஒரு மனிதனை காபிராக ஆக்காது. உதாரணத்துக்கு ஒரு மனிதன் ஃபிக்ஹிலே கருத்து வேற்றுமைப்படலாம், தஃப்சீரிலே குர்ஆனுக்கு விளக்கம் கொடுப்பதிலே கருத்து வேற்றுமைப்படலாம், ஹதீஸை விளங்கப்படுத்துவதில் கருத்து வேற்றுமைப்படலாம், வரலாற்று செய்தியிலே கருத்து வேற்றுமைப்படலாம். ஆனால் அகீதாவிலே, கொள்கை சார்ந்த விடயத்திலே, ஒரு மனிதனுடைய அடிப்படை கோட்பாடுகளில் என்ன செய்ய முடியாது, கருத்து வேற்றுமைப்பட முடியாது. சில வேளை ஃபிக்ஹிலே கருத்து வேற்றுமை வந்தால் இரண்டு கூட்டமும் சரி என்ற நிலைப்பாட்டுக்கு வரலாம். இஜ்திஹாதுடைய மசலா சரியாக இருந்தால் ஒரு கூலி, சரியாக இருந்தால் இரண்டு கூலி, பிழை என்றால் ஒரு கூலி என்று சொல்லிவிட்டு போகலாம். அகீதா அப்படி கிடையாது. அடிப்படை கொள்கை கோட்பாடுகள் அப்படி கிடையாது. ஒன்று சரி அல்லது பிழை, ஒன்று நேர்வழி, அடுத்தது வழிகேடு. இரண்டுக்கும் நடுப்பட்ட ஒரு இடம் அகீதாவிலே கிடையாது. அகீதாவுடைய கருத்துக்கள் மிக தெளிவானது சகோதரர்களே. துரதிருஷ்டவசமாக நம் நாடுகளில், இலங்கை, இந்தியா, தமிழ் பேசுகின்ற நம்முடைய சமூகங்களில் எல்லாம் கொள்கை கோட்பாடுகளை மறந்துவிட்டு ஃபிக்ஹ் மஸ்அலாவுக்கு அடித்துக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். இரவு தொழுகை தராவி 23 13 என்ற பிரச்சனை, விரல் ஆட்டுவதா தொழுகையில் இல்லையா என்ற பிரச்சனை, இன்னும் ஏராளமான பிரச்சனை, பிறை பிரச்சனை, சர்வதேச பிறையா தேசிய பிறையா, இதுவெல்லாம் ஃபிக்ஹுடைய மஸ்அலாக்கள். இது ஒரு மனிதனுடைய சொர்க்கத்தையோ நரகத்தையோ தீர்மானிப்பதல்ல. விதத்துடைய விடயங்கள் எல்லாம் வேறு, சிறக்கூடிய விடயங்கள் வேறு. ஆனால் இந்த அதாவது சாதாரணமாக ஃபிக்ஹிலே வரக்கூடிய கருத்து முரண்பாடுள்ள விடயங்கள் ஒரு மனிதனை சுவர்க்கத்துக்குரியவன் நரகத்துக்குரியவன் என்று பிரிப்பதில்லை. ஆனால் அதை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய அக்கீதா என்ன என்றே நமக்கு தெரியாது. நம்முடைய அக்கீதா, நாம் எதை நம்முடைய கொள்கை கோட்பாடாக வைத்திருக்கிறோம் என்று நிறைய பேருக்கு தெரியாது. எனவே இதுதான் ஒரு மனிதனை சுவர்க்கமா நரகமா என்று தீர்மானிக்கக்கூடியது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய அக்கீதா கொள்கை கோட்பாட்டில் தெளிவாக இல்லை என்றிருந்தால் அவனால் ஒரு காலமும் சொர்க்கம் போக முடியாது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே, யாராவது ஒரு மனிதர் நரகத்திலிருந்து வெளியாக்கப்படுபவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவை உள்ளத்திலிருந்து சொன்னால், எங்கிருந்து? உள்ளத்தில் இருந்து சொன்னால் அவனுடைய கடுகளவு எனும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் பிரதிபலித்திருக்குமாக இருந்தால் யதார்த்தத்தில் அவனுக்கு சுவர்க்கம் என்றார்கள். நரகத்திலிருந்து அப்படிப்பட்டவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர். எனவே அன்பார்ந்தவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹ்வை சாதாரணமாக மொழிவதல்ல, உள்ளத்திலிருந்து அந்த கொள்கை கோட்பாடுகள் சரியாக அமைந்ததிலிருந்து வர வேண்டும். எனவே இபாதத்துக்கள் ஒரு மனிதன் செய்ய வேண்டும் தான், ஆனால் அகீதா என்பது எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது. நாம் அதற்கு ஒரு மிக உதாரணமாக பார்க்கலாம். சூரத்து யாசினிலே அல்லாஹு தஆலா ஹபீபு நஜ்ஜாருடைய வரலாறை சொல்லுகிறார். நானும் நீங்களும் அல் குர்ஆனிலே ஓதக்கூடிய மிக அழகான வசனங்கள். அல்லாஹு தாலா ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நபியை அனுப்புகிறான். அந்த நபியை பொய்ப்பிக்கிறார்கள் சமூகம். இரண்டாவது ஒரு நபியை அனுப்புகிறான். அந்த நபியையும் அந்த சமூகம் பொய்ப்பிக்கிறார்கள். மூன்றாவது ஃபஅஸ்ஸஸ்னா பிசாலிதீன், மூன்றாவது ஒரு நபியை அல்லாஹு தஆலா அந்த கூட்டத்துக்கு அனுப்புகிறான். அந்த நபி வந்து இன்னா இலைக்கும் லமுர்சலூன், நாங்கள் உங்களுக்கு வந்த இறை தூதர் என்று சொல்லுகிறார்கள். சொல்லி அவர்கள் தஅவா செய்கிறார்கள். செய்கின்ற பொழுது அந்த மக்கள் எடுக்க மறுக்கிறார்கள். தூர ஊரில் இருந்த ஒருவருக்கு இந்த செய்தி கேள்விப்படுகிறது. அந்த ஊரிலே ஓரப்பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒருவர், அவருடைய பேர் ஹபீபுன் நஜ்ஜார். அவருக்கு இந்த செய்தி கேள்விப்படுகிறது. இப்படி ஒருவர் வந்திருக்கிறார், இப்படி மார்க்கத்தை சொல்லுகிறார் என்று கேள்விப்படுகிறது. அவர் ஓடி வருகிறார். வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ, ஒரு மனிதர் விரைந்து வருகிறார். வந்து சொன்னால், யா லைத்த கௌமி இத்தபிஉல் முர்சலீன், என் சமூகமே இந்த மனிதரை, இந்த இறை தூதர்களை பின்பற்றலாமே என்று சொல்லி ஒரு சிறிய ஒரு தஅவா செய்கிறார். செய்துவிட்டு இன்னி ஆமன்து பிரப்பிக்கும், உங்களுடைய இறைவனை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று அந்த மனிதர் தன்னுடைய சமூகத்துக்கு சொன்னார். அந்த மக்கள் அவரை அடித்து கொள்கிறார்கள். அந்த மக்கள் அவரை அடித்துக் கொள்கிறார்கள். நடந்ததை பாருங்கள். வந்த மனிதர் சிறிய ஒரு தஅவா செய்கிறார், தன்னுடைய ஈமானை வெளிப்படுத்துகிறார். இன்னி ஆமன்து பிரப்பிக்கும் ஃபஸ்மவுன், கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களுடைய ரப்பை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்கிறார். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட செய்தி சொன்னதும் அந்த மக்கள் அடித்துக் கொள்கிறார்கள். அல்லாஹு தாலா உடனேயே வசன அல்லாஹு தாலா சொல்லுகிறான், அந்த மனிதருக்கு அறிவிக்கிறது. அல்லாஹு தாலா அறிவிக்கிறான், கீல துஹுலில் ஜன்னா, மனிதா நீ சுவர்க்கம் போ என்று சொன்னான். கீல துஹுலில் ஜன்னா, ஹபீபு நஜ்ஜாருக்கு அல்லாஹு கொடுத்த பரிசு சுவர்க்கம். அன்பார்ந்தவர்கள், இந்த வரலாறில் நாம் பார்க்கலாம், இந்த மனிதர் எந்த ருக்குவும் செய்ததில்லை, எந்த சுஜூதும் செய்ததில்லை, எந்த சதக்காவும் கொடுத்ததில்லை, எந்த வணக்கமும் செய்ததில்லை. சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அந்த அக்கீதாவுடைய வார்த்தை அவரை சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரனாக மாற்றியது என்பதை நமக்கு பார்க்கலாம். இபாதத்துக்கள் தேவைதான், ஆனால் முதன்மைப்படுத்தப்பட வேண்டிய இந்த அகீதா கோட்பாடுகள். எனவே நாம் நம்முடைய அகீதாவை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். சீர்திருத்துகின்ற பொழுது நாம் சரியானதையும் படிக்க வேண்டும். பிழையில் எது இருக்கிறதோ அந்த பிழைகளையும் நாம் தேடி படித்தால் தான் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அவைகளை நாம் என்ன செய்யலாம், தூரப்படுத்திக் கொள்ளலாம்.
இஸ்லாத்தை பொறுத்தவரை அல்லாஹு தாலா எப்பொழுதும் நாம் ஒற்றுமையாக இருப்பதை, நாம் சேர்ந்து இருப்பதை தான் விரும்புகிறானே தவிர கூட்டம் கூட்டமாக பிரிந்து தனக்கேற்றதை போல பிரிந்து நடப்பதை அல்லாஹு தாலா ஒரு காலமும் விரும்புவது கிடையாது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஷரஅ லக்கும் மினத்தீனி மா வஸா பிஹி நூஹா. நாம் நூஹுக்கு ஏவியதை போல, நாம் இப்ராஹிமுக்கு வசியத்து செய்ததை போல, ஈசாவுக்கு வசியத்து செய்ததை போல அலைஹிமுஸ்ஸலாம், மார்க்கத்திலே நீங்கள் நிலையாக இருங்கள், பிரிந்து விட வேண்டாம். வலா ததஃபர்ரகு ஃபீ, அந்த மார்க்கத்திலே நீங்கள் பிரிந்து விட வேண்டாம் என்று அல்லாஹு தாலா நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னதை பார்க்கலாம். அப்படி பிரிவதை பற்றி அல்லாஹு தாலா இன்னொரு இடத்திலே சொல்லுகின்ற பொழுது, வலா தகூனு கல்லதீன தஃபர்ரகு, பிரிந்து சென்றவர்களைப் போல நீங்கள் இருக்க வேண்டாம். வக்தலஃபு மின் பஅதி மா ஜாஅஹுமுல் பையினாத், தெளிவு வந்ததற்கு பின்னாலும் அவர்களுக்கு மத்தியில் கருத்து வேற்றுமைப்பட்டார்கள். வஉலாஇக லஹும் அதாபுன் அதீம், அவர்களுக்கு மகத்தான கடுமையான வேதனை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, ஒற்றுமையாக ஒரே சமூகமாக இருப்பதை தான் அல்லாஹு தாலா விரும்புகிறான். நிறைய அல் குர்ஆனிய வசனங்கள், நிறைய குர்ஆன் வசனங்கள் நமக்கு இதை அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருக்கிறது. பிரிய வேண்டாம், பிரிய வேண்டாம், ஒரே சமூகமாக இருந்து கொள்ளுங்கள், ஒரே சமூகமாக நீங்கள் உங்களை மாற்றிக் கொள்ளுங்கள் இந்த அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூடுதலாகவே சொல்லுகிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த பிரிவினைகள் என்பதை இஸ்லாம் ஒரு காலமும் நமக்கு அங்கீகரிப்பது கிடையாது. எனவே வழிகட்ட கொள்கைகளிலிருந்து நாம் தவிர்ந்து அல்லாஹும் அவனுடைய தூதரும் எப்படி நம்மை அவனை வணங்கும்படி சொன்னானோ, எப்படி கொள்கை கோட்பாடுகள் விடயத்தில் நடந்து கொள்ளும்படி சொன்னானோ, அவைகளை படித்து நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கொள்கைகள், இந்த வழிகட்ட கொள்கைகள் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது என்றால், பேரளவில் பகிரங்கமாக வந்தது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொலைக்கு பின்னால் தான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கொலையை ஃபித்னா என்றுதான் சொல்லுவார்கள் வரலாற்றிலே. வரலாற்று ஆசிரியர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கொலையை பற்றி சொல்லுகிற பொழுது கத்ல் உஸ்மான் என்று பயன்படுத்துவதை விட ஃபித்னா என்ற அந்த வார்த்தையை தான் பயன்படுத்துகிறார்கள். என்றால் அதற்கு பின்னால் தான் சமூகத்தில் நிறைய ஃபித்னாக்கள் ஒன்றுபடுத்தப்பட்டது. அதற்கு பின்னால் தான் ஹவாரிஜுடைய வெளிரங்கமான தோற்றம் வந்தது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் ஷியாக்களுடைய அந்த தோற்றமும் வந்தது. ஆனால் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்திலேயே இது சம்பந்தமான சில அறிவுறுத்தல்கள், அறிகுறிகளை அல்லாஹ்வின் தூதர் விளங்கப்படுத்தினார்கள். சுருக்கமாக சொல்லுகிறேன், நேரம் முடிய போகிறது என்பதால். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வின் தூதர் ஒரு யுத்தம் முடிந்ததற்கு பின்னால் அதிலே இருக்கின்ற கனிமத்து பொருட்களை பிரித்து கொடுத்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மனிதர் வந்தார். பனி தமீம் என்று சொல்லுகின்ற கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் வந்து சொன்னார், ஏ அதில் முகம்மதே, நீதமாக நடந்து கொள் என்றார்.
ஃபஇன்னக லம் தஅதில், நீ நீதமாக நடக்கவில்லை என்றார். அல்லாஹ்வின் தூதருக்கு இதை பார்த்ததும் கோபம் வருகிறது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நான் நீதமாக நடக்கவில்லை என்றால் வேறு யார் நடப்பது? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அபு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரை இவருடைய களத்தை வெட்டட்டுமா, அனுமதி தாருங்கள் என்றார். அல்லாஹ்வின் தூதர் வேண்டாம், என்றார். முகம்மதே அவருடைய சமூகத்தை வெட்டி கொண்டார் என்ற பேச்சு வரக்கூடாது, வேண்டாம் விடுங்கள் என்றார். சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொன்னார், இவருக்கு பின்னால் ஒரு சமூகம் வரும், இவருடைய பரம்பரையிலிருந்து ஒரு சமூகம் வரும், நாங்கள் தொழுவதை போல தொழுவார்கள், நாங்கள் நோன்பு பிடிப்பதை போல நோன்பு பிடிப்பார்கள். யாராவது ஒருவர் ஒப்பிட்டு பார்த்தால், எங்களுடைய தொழுகையையும் அவருடைய தொழுகையையும் ஒப்பிட்டு பார்த்தால் எங்களுடைய தொழுகையை விட அவருடைய தொழுகை கூடுதலாக இருக்கும். எங்களுடைய நோன்பையும் அவர்களுடைய நோன்பையும் ஒப்பிட்டு பார்த்தால் நம்மளுடைய நோன்பை விட அவர்களுடைய நோன்பு அதிகமாக இருக்கும். ஆனாலும் அவர்கள் அல் குர்ஆனையும் ஓதுவார்கள், அவருடைய தொண்டை குழியை தாண்டி அதற்கு கீழால் அது இறங்காது என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவே இதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஹவாரிஜிகளுக்கு கொடுத்த ஒரு வலை விளக்கணம். அவர்களில் அந்த பனு தமீம் என்ற பரம்பரையில் இருந்துதான் ஹவாரிஜிகள் தோற்றம் பெற்றார்கள் என்பதை நமக்கு பார்க்க முடியும். பின்னால் ஒவ்வொரு கூட்டம் சம்பந்தமாக நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே நேரம் முடிந்து விட்டது, இன்னும் நிறைய செய்திகள் இருக்கிறது. எனவே அக்கீதாவுடைய விடயத்தில் கடைசியாக சொல்லுகிற இந்த கூட்டங்கள் சம்பந்தப்பட்ட எல்லா தெளிவையும் நாம் படிக்க வேண்டும். வழிகட்ட கொள்கைகள் எது எதுவோ அது எல்லாம் நாம் படித்து அதிலிருந்து நம்முடைய அக்கீதாவை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். எதுவெல்லாம் அல்லாஹ்வின் தூதரால் சிறந்த வெற்றி பெறக்கூடிய கூட்டம் என்று சொல்லப்படுகிறதோ அந்த கூட்டத்துக்குரிய பண்புகளை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து நாளை மறுமையில் நானும் நீங்களும் வெற்றி பெறக்கூடிய கூட்டத்தில் ஆகுவோமாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இவ்வளவு நேரம்.